வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ள பாதத்தை அழுத்துவதனால என்னென்ன நன்மைகள் என்று பார்க்கலாம். இது அக்குப்ரெஷர்ல நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதற்கு உண்டான விளக்கங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்படி வந்துடுறோம். இந்த நிலைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் உங்களுடைய காலை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பாதத்தை, உங்களுடைய கால் பகுதியை இப்படி அழுத்துறோம். தொடை ஸ்தானத்திலிருந்து ஜஸ்ட் இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். இப்படி அழுத்தம் கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அக்குப்ரெஷர்ல நம்முடைய அந்த புள்ளிகளை அழுத்துவதனால நம்மளுக்கு உள்ள இருக்கிற உறுப்புகள் நன்றாக செயல்படுகிறது. இப்ப எதுவும் இல்லை, சாதாரணமா நம்ம காலை அழுத்தும் போது ஒரு இதமா இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். ரத்த ஓட்டம் சீராக்கப்படுகிறது, நம்முடைய உறுப்புகள் நன்றாக செயல்படுகிறது. இப்போ நம்மளுடைய பாதத்துக்கு வரோம். இப்போ நம்ம இந்த பாதத்தை உதாரணத்துக்கு இந்த பாதத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ இந்த கைவிரல்ல நம்முடைய அனைத்து ராஜ உறுப்புகளும் அடங்கி இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதே போல நம்மளுடைய பாதத்தை எவ்வாறு அழுத்தம் கொடுக்கலாம். இப்போ நம்முடைய பாதத்துக்கு வந்துட்டோம். ஜஸ்ட் சாதாரணமா ஒரு அழுத்தம் கொடுங்க. இப்போ அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ நம்ம இங்க வரோம். இதுல நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, யூரினரி பிளாடரு, அப்புறம் விந்தணு, பெண்களுக்கு உண்டான கருமுட்டை, இருதயம், ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு ரொம்ப நல்லது, கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இது போல அழுத்தம் கொடுக்கலாம். இது போல அழுத்தங்களை கொடுக்கும் பொழுது நம்மளுடைய 12 ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. அதே போல நம்ம சொல்றோம், வாதம், பித்தம், சிலோத்தம் எல்லாமே சீராக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பஞ்சபூத உறுப்புகளும் நன்றாக இயங்குகிறது. இது போல அழுத்தம் கொடுக்கலாம். இதுல எல்லா, அதாவது நம்ம உள்ள இருக்கிற அனைத்து உறுப்புகளும், உங்களுடைய சிறுகுடல், பெருங்குடல், பித்தப்பை எல்லாமே நல்லா வேலை செய்யும். இந்த 2 விரல் கெட்ட விரல் வைத்து அழுத்தம் கொடுக்கலாம். தலைவலி எல்லாத்துக்குமே ஆஸ்மா, வீசிங், சைனஸ் எல்லாத்துக்கும் ஜஸ்ட் நீங்க காலையில தூங்கி எழுந்துட்டு உங்களோட வேலைகள் முடித்த பிறகு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இதுல கன்சீவா இருக்கும்போது இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். பெண்கள் மாதவிலக்கான நாட்களில் இந்த பயிற்சி மேற்கொள்ள வேண்டாம். இதே தூங்கி எழுந்த உடனே நம்மளுடைய வேலைகள் முடித்த பிறகு செய்யலாம். உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி மேற்கொள்ளலாம். இப்போ இந்த பாதத்தை அழுத்தின பிறகு இந்த பாதத்துக்கும் அதே போல பயிற்சி கொடுக்கணும். இப்போ ஃபுல்லா அழுத்துறோம். ஒரு 5 நிமிஷம் போதும். பாதத்துடைய பின் ஸ்தானத்துல வரணும். முழுமையாக அழுத்தப்படணும். இதுல அந்த டைம்ல வந்து அக்கு பிரஷர் செப்பல்னு சொல்லிட்டு வந்தது. இப்ப நடைமுறையில இல்ல. உங்களுடைய விரல் ஸ்தானத்தை ஃபுல்லா வரணும். அதாவது இது வரைக்கும் அழுத்தம் கொடுக்கணும். ஒரு 5 நிமிடம் போதும். இதுல ஒரு 5 நிமிடம், அந்த பாதத்துல ஒரு 5 நிமிடம் அழுத்தம் கொடுக்கலாம். இதுல எந்த விதமான நோய்களும் வராம பாதுகாத்து கொள்ளக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.